அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பாக்கியத்தில் இரண்டு கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இனி உச்சமாக்கப் போகும் இரண்டு கிரகங்கள். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையால் தொடர்பால் வாழ்க்கையில் கிடைக்காத பாக்கியங்கள் இனி கிடைக்கும் நிச்சயம். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன், அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். ரெண்டுமே மதிக்கு உரிய ஒரு கிரகங்கள். அதனாலேயே புத்தியாலேயே பல காரியத்தை நீங்கள் செய்வீர்கள், செய்து முடிப்பீர்கள். சொல் புத்தியை விட சுய புத்தி உங்களுக்கு அதிகம். உங்களுடைய இறுதி முடிவுதான் உங்களுடைய வாழ்க்கையை திசை மாற்றும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். ஜூலை 11ஆம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு அவர் ரிஷபராசிக்கு போகப்போறார். ஏற்கனவே அங்கே guru பகவான் இருக்கிறார். ஸோ குருவோடு செவ்வாய் இணைகிறார். செவ்வாய் வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், guru விவேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களோட இணைவு எப்படி இருக்கும்? அதுவும் குறிப்பாக உங்களுடைய கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு 9ஆம் இடம் ரிஷபத்தில் ஏற்படுது. மேலும் உங்கள் மீது ஜென்மத்தில் kethu அமர்ந்திருக்கிறாரு. மேலும் guru பார்வை வேற கிடைக்குது. ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? உங்களுடைய கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு 3ஆம் வீடான விருச்சிகத்திற்கும் 8ஆம் இடம் மேஷத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இங்கே குருவோடு இணைக்கிறார். அதுவும் அந்த guru கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்திற்கு 4ஆம் இடம் தனுசிற்கும் 7ஆம் இடம் மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ 4க்கும் 7க்கும் உடையவனோடு 3க்கும் 8க்கும் உடையவன் இணைகின்றார். இதனால் பலன் எப்படி இருக்கும்? முதல்ல வீடு, நிலம், சகோதர வழிகளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை ஒரு விஷயம் நடைபெறப் போகுது. ஸோ அந்த காரியத்தில் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. இரண்டாவது, பிள்ளைகள் விஷயம், காதல் விஷயம், இந்த ரெண்டு விஷயம் கைகூடி வரும். மூன்றாவது விஷயம், valkai thunai, நண்பர்கள், tholil மற்றும் வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பு. இந்த விஷயத்தில் திடீர் வேகமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள், எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திப்பீர்கள். அதனால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஸோ இந்த செவ்வாய் guru இணைவு 9ல் நடக்கிறதுனால உயர்ந்த பதவிகளும் உயர்ந்த பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். ஸோ உங்களுடைய தலைமை கூட உங்களுடைய அறிவுரையும் உதவியும் எதிர்பார்ப்பார்கள். அந்தளவுக்கு ஒரு நிலைப்பாடுகள் உருவாகும். செவ்வாய் guru 9ல் இணைஞ்சால் கண்டிப்பாக பதவி யோகமும் அரசாங்க யோகமும் ஆன்மீகத்தில் பெரிய லெவலில் ஆகிறதுக்குண்டான யோகங்களும் புதிய பொறுப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அடுத்த கட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு போவீங்க. குடும்பத்தில் வாரிசு நிச்சயமான முறையில் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். கண்டிப்பாக வண்டி வாகனமோ நிலமோ வாங்கக்கூடிய பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சந்திர பகவான் கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அந்த கடகத்தில் வேறு எந்த கிரகங்களுடைய தொடர்போ எதுவுமே இல்லை. ஆனால் உங்களுடைய ராசிநாதர் புதனுடைய இன்னொரு வீடான மிதுனத்தில் புதன் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் கண்டிப்பாக கல்வி நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். படிப்பு விஷயம் கைகொட்டி வரும். கண்டிப்பாக கைதட்டி மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் படிப்பில் ஜெயித்து காட்டி விடுவீர்கள். மனநிலை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் புதியதொரு வேலையிலும் வண்டி வாகனத்திலும் அசையாத சொத்துக்களிலும் ஒரு மாற்றத்தை செய்து ஏற்றத்தை சந்திப்பீர்கள். நல்ல முறையில் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சிக்கு நீங்கள் போவீங்க. ஆக மொத்தம் இதுவரை தேங்கி கிடந்த சில விஷயங்கள் இனி வேகமெடுத்து உங்களுடைய வேகத்தால் முடியும். அதே போல் வீரதீர செயல்களையும் செஞ்சு சில காரியங்களில் வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். இதுவரை ஓடி ஒளிந்த நீங்கள் இனி தைரியமாக சில காரியத்தை எடுத்து முடிப்பீர்கள். அதனால் உங்களுடைய தலைவலி என்று சொல்லக்கூடிய பல பிரச்சனை முடியும். ஸோ கவலைப்படாமல் இங்கே இருக்கலாம். மேலும் இந்த அஸ்தனத்தில் பிறந்த உங்களுக்கு சந்திர பகவானுடைய வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணணும். திங்களூர் சென்று சந்திர பகவான் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அல்லது நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு தீபமேற்றி வணங்குகின்ற பொழுது மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.